Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வீடுகள், building, construction ஏரியாக்களில் வந்து சுவர்களில் வந்து இந்த மாதிரி நீர்க்கசிவுனால சுவர் ஓதம் பிடிச்சிருக்கும். அதே மாதிரி கிராக் இருக்க ஏரியாக்கள்லையும் இந்த மாதிரி சுவர் ஓதம், நீர்க்கசிவு ப்ராப்ளங்கள் இருக்கும். புதிய பில்டிங்கோ பழைய பில்டிங்லையும் இப்போ இருக்கிற எல்லா இடங்களையும் இது அதிகமான ப்ராப்ளமாக இருக்கும். தரைப்பகுதிகளிலிருந்து ஒரு 3 அடிக்கு இந்த ப்ராப்ளம் அதிகமாகவே இருக்கும். அது மாதிரி பாத்ரூம், டாய்லெட்டு, கிச்சன், நீர் புழங்கக்கூடிய இடங்கள்ல அதிகமான நீர்க்கசிவு ப்ராப்ளம் இருக்கும். பொதுவாக எக்ஸ்டீரியர்லேருந்து வரும், பைப் லைன் சரியில்லைனாலும் ப்ளம்பிங் ஒர்க்குனால இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தினாலையும் இந்த மாதிரி நீர்க்கசிவு பிரச்சனை வரும். அதை நிரந்தரமாக அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான தீர்வாட்டு தான் fosroc கம்பெனியில் fosroc கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷனில் Nitoproof Damp Protectங்கிற ப்ராடக்ட்டை பற்றின ஃபுல் ரிவ்யூ தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. நிட்டோ ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும், Nitoproof Damp Protectஐ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டேம்ப்னஸ் வராமல் தடுக்கும். நீர்க்கசிவுனால சுவர் பொறிஞ்சு உள்ளதையோ இல்லை பெயிண்ட் பொறிஞ்சு உள்ளதையோ தடுக்கக்கூடிய நல்ல ஒரு எஃபெக்டிவான ப்ராடக்ட் தான் இது. கிட்டத்தட்ட இது வந்து ஏசியன் பிடிஃபின், டாக்டர் ஃபிக்ஸில் இருக்கக்கூடிய பிடிஃபின் 2K அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் இது. ஆனால் அதை விட நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனாலேயே இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னே இதை நான் எடுத்துட்டேன். ஆனால் இப்போ தான் அதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல பசத்தன்மை உள்ளது. அதே நேரம் கிராக் பிரிட்ஜிங்காகவும் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 1.2 mm இருக்கக்கூடிய பெரிய கிராக் வரைக்கும் அது ஃபில் பண்ணும். சின்ன சல்லி கிராக்குன்னு சொல்லுவோம், சின்ன சின்ன கிராக்காக இருக்கும், பூச்சி சரியில்லாமல் நனைப்பு சரியில்லாமல் இருக்கக்கூடிய கிராக்கை கூட இது ஃபில் பண்ணும். அது மாத்திரம் இல்லை, இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ப்ரஷ் ரோலர் ஸ்ப்ரே பண்ணலாங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்ல ரிசல்ட் நமக்கு தரும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. fosroc கம்பெனியில் இருக்கக்கூடிய போஸ்ரோக்கில் கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன் Nitoproof Damp Protectஐ பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து 15 கேஜியும் 5 கேஜியும் நமக்கு பேக்கிங் கிடைக்குது. இது பக்கெட்லேயே வருது. உள்ளே அந்த ப்ராடக்ட் இருக்கும். ரெண்டு லிக்விட் பேஸும் பவுடர் பேஸும் மாட்டும் இருக்கும். இதில் நம்ம பார்க்குறது 5 கிலோ பேக்கிங்கை தான் பார்க்கோம். 5 கிலோவை பொறுத்த வரைக்கும் அதோட MRP வந்து 1600 போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வாங்கினது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய்க்கு தான் இதை வாங்கியிருந்தோம். இந்த ப்ராடக்ட்டோட MRP rate வந்து 1600. நாங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணது ரொம்ப கம்மி ரேட்டில் தான் வாங்கியிருந்தோம். 5 கிலோ பேக்கிங் பொறுத்த வரைக்கும் 3.33 கேஜி பவுடரும் 1.67 கேஜி லிக்யூடும் இருக்கும். லிக்யூடை பொறுத்த வரைக்கும் பாலிமர் லிக்யூடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லிக்யூட், நல்லா ஹார்டாக இருக்கும். பொதுவாக பாலிமர் ரிப்பேர் பாலிமர்லாம் பார்த்துருப்போம், அந்த மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் Asian paint, Berger paint, Nippon பெயிண்டில் இருக்கக்கூடிய 2K ப்ராடக்ட்னு சொல்லுவோம். Voltron 2K, home shield 2K, dam black 2K, பிடிஃபின் 2K அந்த மாதிரி ப்ராடக்ட் இருந்தது. ஆனால் அந்த ப்ராடக்ட்டுகளை விட இதோட ஹார்ட்னஸ்ஸு, நல்ல பிடிமானம் எல்லாமே பெஸ்ட்டாகவே இருக்குது. அதனால தான் இதை நான் அதிகமான இடங்களை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நல்ல ரிசல்ட் வேறு, எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. இந்த ப்ராடக்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அதில் 2 காம்பனண்ட் இருக்கும், லிக்யூடும் பவுடரும். நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது எந்த காரணத்தை கொண்டும் தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் புட்டி மிஷினை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் நல்லது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் மிக்ஸ் பண்ணது வந்து முதல்ல கம்பை வச்சு மிக்ஸ் பண்ணேன். அது சரியாக மிக்ஸ் ஆகாதனால கையை வச்சு மிக்ஸ் பண்ணியிருந்தேன். கையை வச்சு கண்டிப்பாக நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க.
நகை இடுக்குலையும் இன்னும் தோல்களையும் சில நேரங்களில் போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் 1 kg 15லேருந்து 16 ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் கிடைக்கும். அதோட கம்மியாக தான் கிடைக்குது, ஆனால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதில் ரோலர் ஸ்ப்ரே அப்ளை பண்ணாண்டா நீங்கள் ப்ரஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல பெஸ்ட் கிராக் பிரிட்ஜிங்காகவும் இருக்குது. 1.2 mm கிராக்கை வரைக்கும் இது ஃபில் பண்ணிடும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கோட்டு வெர்டிக்கல்லையும் ரெண்டாவது கோட்டு ஹரிசாண்டலையும் அப்ளை பண்ணணும். மேல் வாக்குலையும் சரி வாக்குலையும் நம்ம அப்ளை பண்ணணும். நல்ல ரிசல்ட் தரும். ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து ரெண்டு கோட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ரெண்டு கோட்டுக்கும் 4லேருந்து 6 ஹவர் வந்து இடைவெளி நம்ம கொடுக்கணும். நல்லா க்யூரிங் டைம் கொடுக்கணும். அதே மாதிரி முழுசாக அந்த ப்ராடக்ட் காயணும்னா நாம் வந்து 4லேருந்து 5 நாள் கூட நமக்கு அதிகமாக தேவைப்படும். fosroc constructive சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் Nitoproof Damp Protect வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மாத்திரம் இல்லை, நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்டை நாம் யூஸ் பண்ணும்போது எந்த காரணத்தை கொண்டும் தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அது மாதிரி நீர்க்கசிவு இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் இதை யூஸ் பண்ணலாம். இன்டீரியரில் எக்ஸ்டீரியரில் எந்த இடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் எக்ஸ்டீரியரில் இல்லை இன்டீரியரில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்டீரியர்னா அதுக்கு மேலே புட்டி போட்டு ப்ரைமர் அடித்து அதுக்கப்புறம் நீங்கள் கலர் அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே நேரம் எக்ஸ்டீரியரில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ப்ரைமர் அப்ளை பண்ணி நீங்கள் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பெஸ்ட்டு டேம் ப்ரொடெக்ட் கோட்டு இது. Constructive solution Nitoproof damp ப்ரொடெக்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கல, அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களோ இல்லைனா யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீடு கட்டுறதா இருந்தாலோ இல்லை construction building கட்டுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த டாய்லெட், கிச்சன், பாத்ரூம், நீர்நிலைகள் புழங்கக்கூடிய இடங்கள்ல வந்து கண்டிப்பாக இதை அப்ளை பண்ண சொல்லுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு பூசுறது ரொம்ப நல்லது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பூசுறதுக்கு முன்னே செங்கல்